வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இறுதியா மானநஷ்ட வழக்கு தொடங்கி போட்டிருக்காரு. இப்ப அது உறுதியாயிடுச்சு. அப்படி என்றால் இதன் தொடர்ச்சியாக சீமானை கைது செய்வதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கா?
அப்ப அதே மாதிரிதான் இங்கேயும். அப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் சீமானை கைது செய்தால் அப்படின்னா சீமான் என்னவாக அந்த கட்சி உருவாக்கி வச்சிருக்காரு? ஒரு வன்முறை கும்பலா, ரவுடி கும்பலா? நீ ரவுடி அணி பொறுக்கியா? இல்ல கேக்குறாங்க, ரவுடி பொறுக்கியா நீ? இல்ல காசுக்கு கொலை பண்ற கூலிப்படையா நீ? இப்படியாப்பட்ட வேலையை செல்வகாந்தன் அப்படிங்கிறவனா அவருடைய மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வேலையை பார்த்திருக்காங்க. ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சி தான் இருக்காங்க அவங்க. அப்ப கேரளால இருந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. ஆபாசமா பேசியிருக்காங்க, ஆபாசமா பேசியிருக்காங்கன்னு போகும்பொழுது மக்களுக்கு வந்து என்ன ஆபாசமா பேசியிருக்காங்கன்னு புரியல அவங்களுக்கு. ஆபாசமானா போற போக்குல ஏதோ பூனா சொன்னான்னு பேசியிருக்கான் போல அவ்வளவுதானே அப்படின்னு கடந்து போறாங்க. அப்படி இல்ல, அவங்கள பத்தி அவங்களுடைய உடல் உறுப்புகள் தெரியுற மாதிரியான வரைபடங்கள் மார்பிங்னா அதுதான். ஃபேக் ஐடியில இருந்து யாரோ போட்ட ட்வீட்ஸ் அப்படின்னாக்கா அந்த கண்ணனையும் திருப்பதியும் கைது பண்ணிருக்காங்களே, இவங்க ரெண்டு பேரும் அவருடைய கட்சியில பொறுப்புல இருக்காங்க. ஒருத்தன் ஒன்றிய செயலாளர், இன்னொருத்தன் ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஆபாச அண்டாவா, ஆபாச பொறுக்கியா, அவ்வளவு ஆபாசமா கீழ்த்தரமா.
ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான். பங்காளி வடிவேல் சொல்லுவார்ல, சிறப்பறவிடா, நாங்கெல்லாம் சிறை பறவிடா.
இந்த லிஸ்ட்ல ஏதோ ரெண்டோ அல்லது மூணோ வந்து சாட்டை துரைமுருகனோட ஃபேக் ஐடி கூட இருக்கலாம், மேபி, எனக்கு தெரியல, அவங்க எடுத்து போட்டாதான் தெரியும். அல்லது இடும்பாவனம் கார்த்தியா கூட இருக்கலாம். சீமான கூட ரெண்டு ஃபேக் ஐடி வச்சு மெயின்டைன் பண்ணிருக்கலாம். இருக்கும் பொழுது இப்ப இந்த சிவராமன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த சிவராமன் என்கிற இந்த அயோக்கிய ஆபாச பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, இவன் சிவராமன் என்கிற அந்த ட்விட்டர் ஐடியில மட்டும் இயங்கி இருக்க மாட்டான். இவன் இவன்கிட்ட ஒரு நாலஞ்சு ஃபேக் ஐடி இருந்திருக்கும். இப்ப மன அழுத்தத்துக்கு உள்ளாக்க முடியுது. அதனாலேயே வந்து ஒரு ட்விட்டரை விட்டு வெளியேற அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து ஒரு பயத்தை அவர்கிட்ட கொடுக்க முடியுது அப்படின்னா, இப்ப என்னைய மாதிரி, உங்களை மாதிரி, மனோஜ் மாதிரி, அல்லது அரண்செய் மாதிரி, பேரணி மாதிரியான சேனல்ஸ் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா. இப்ப இந்த சேனல்ஸுக்கு என்ன என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒரு
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசு விமர்சகர் யூடியூப் திரு மைனர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தலைவர்.
குறிப்பா சீமானுடைய தரப்பு அவர் பேசக்கூடிய சர்ச்சையான பேச்சு ஆபாசம் குறித்து வருண்குமார் தொடர்ந்து ட்விட்டர்ல பதிவு செஞ்சதை பார்த்திருப்பீங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா ட்விட்டர் ட்விட்டரை விட்டு அவரும் அவரோட மனைவி வெளியேறுவதாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதை தாண்டி மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, சீமான் மீது மானநஷ்ட வழக்கு தொடுப்பதாக அறிவித்திருக்கிறார். அதுவும் இன்னைக்கு பிளாஸ் நியூஸ் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம எத்த எத்தனை பேக்கேஜ்ல இருந்து அவங்க திட்டுனாங்கன்ற விவரங்களையும் வெளியிட்டிருக்கார். இது எப்படி பாக்குறீங்க? முதல்ல
அந்த அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில அவருடைய ட்விட்டர் பேஜ்ல வெளியிட்டிருந்தார், பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பக்கம் அந்த அறிக்கை இருந்துச்சு. அது ரொம்ப மனம் உடைந்து போய் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு வந்து வெளியிட்டிருக்கிற அறிக்கை அது. அவர் வந்து இந்தியாவிலேயே அவர் எக்ஸாம் எழுதும் பொழுது தேர்ட் ரேங்க்ல பாஸ் ஆகுறது, மூன்றாவது ஆறு ஓவரால் இந்தியாவிலேயே மூணாவது ரேங்கா அவர் பாஸ் பண்ணி வர்றாரு.
ஸோ இங்க வந்து எஸ்பியா தமிழ்நாட்டுல பணிபுரிகிறாரு, திருவள்ளூர்ல பணிபுரிஞ்சிருக்காரு, இப்ப இங்க திருச்சியில பணிபுரிஞ்சிட்டு இருக்காரு. அவங்களுடைய மனைவியும் ஐபிஎஸ் ஆபீசர் தான், அவங்களும் எஸ்பியா தான் ஒர்க் பண்றாங்க. அவங்க புதுக்கோட்டையில SP ஆபீசர் ஒர்க் பண்றாங்க. இந்த புதுக்கோட்டை திருச்சிங்கிறது ரொம்ப முக்கியமான இரண்டு நகரங்கள். இது அது ரெண்டு ரெண்டுத்தையுமே மெயின்டைன் பண்றது அவங்களுடைய மனைவியும் அருண்குமார் வருண்குமார் அவர்களும். இதுக்கு முன்னாடி அவங்க வேலை பார்த்தது, வருண்குமார் அவர்கள் வேலை பார்த்தது திருவள்ளூர்ல. ஸோ ஒரு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு கணவன் மனைவி இரண்டு பேருமே எஸ்பியாக இருக்காங்க, காவல்துறையில ஒரு உயரிய பொறுப்புல இருக்காங்க. அவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா, இப்ப யூடியூப்ல நாம் தமிழர் கட்சி என்னென்ன பேசுறாங்க, seeman என்னென்ன பேசுறாரு, இந்த சாட்டை துரைமுருகா, இடும்பாவனம் இவங்க என்ன பேசுறாங்க, அதற்கு எதிராக கவுண்டர் அட்டாக்கா என்ன பதில் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது இங்க நிறைய பேர் அந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க பேசும்பொழுது நிறைய முன்னுக்கு பின் முரணாக நிறைய தவறான தகவல்களை பகிர்றது. ஆஹ் கலைஞர் வந்து நீட்டை ஆதரித்து வரவேற்று எழுதிய கடிதம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க ஆப்போசிட்ல பேட்டி எடுக்கிற அந்த ஊடகவியலாளர் வந்து ஓகே அப்படின்னாக்கா அந்த லெட்டர் கொடுங்க நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம், அப்படி ஒரு தகவல் இல்லையே, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீட்டை வந்து கலைஞர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த டிஎம்கேவுமே வரவேற்கல, எதிர்க்க தான் செஞ்சாங்க. முத முதல்ல பார்லிமெண்ட்ல நீட்டை குறித்த விவாதம் வரும் பொழுது ஒட்டுமொத்தமாவே நீட்டு தேவையில்லை அப்படின்னு பேசுனது முத முதல்ல பேசுனது திமுக தான். அதற்கான சான்றுகள்லாம் இப்ப பத்திரிகை செய்தியா வந்திருக்கு. அப்புறம் சபாநாயகர் சொல்றாரு, இல்ல இல்ல ஒட்டுமொத்தமா நீங்க எதிர்க்க முடியாது, வேணா தமிழ்நாட்டுக்கு வேண்டாம்னு நீங்க சொல்லலாம், அதற்கான உரிமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ஓகே அப்ப எங்களுக்கு வேண்டாம் விளக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது காங்கிரஸ் இருக்காங்க, அப்ப தமிழ்நாட்டுக்கு அந்த விளக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஸோ நீட்டை வந்து ஒருபோதும் திமுக ஆதரித்தோ அல்லது வரவேற்றோ எங்கேயும் பேசியதும் கிடையாது, எழுதியதும் கிடையாது. குறிப்பா கலைஞர் அவர்கள் நீட்டை வரவேற்று எழுதி வரவேற்று பேசியதோ எழுதியதோ கிடையாது. ஏன்னாக்கா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டையே தமிழ்நாட்டிலிருந்து தூக்கியது கலைஞர் அவர்கள் தான். இப்ப நம்ம நான்லாம் இன்ஜினியரிங் படிக்கும் போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்ல, எனக்கு முன்னாடிலாம் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு. இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னாக்கா நம்ம டுவெல்த் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப கவுன்சிலிங் போடுவோம். கவுன்சிலிங் போட்டு கவுன்சிலிங் என்ன ரேங்க்னு சொல்லி அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க. அதுல எந்த காலேஜ் கிடைக்குதோ எடுத்துட்டு போவோம், எந்த டிபார்ட்மெண்ட் எங்க கிடைக்குதோ அதை வாங்கிட்டு போவோம். அப்படி இல்லைனாக்கா ஃபைனான்ஸ் கோட்டா இருக்கும், அதுல போயிட்டு பணம் உள்ளவங்க அந்த ஃபைனான்ஸ் கோட்டால பணம் கட்டி அதுல சேர்ந்துக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும். இதற்கு முன்னாடி அப்படி கிடையாது. இதற்கு முன்னாடி வந்து நீங்க டுவெல்த் பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உண்டு. இன்ஜினியரிங்ல ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீங்க படிச்சு தனியா கோச்சிங் கோச்சிங் சென்டர் போய் அப்புறம் அதை எக்ஸாம் எழுதுவாங்க. அந்த எக்ஸாம்ல நீங்க பாஸ் பண்ணணும். அதுல எத்தனை மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எந்த காலேஜ் எந்த இடம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும். அப்படிதான் இருந்துச்சு. அப்ப இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது சமூக நீதிக்கு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லி என்ட்ரன்ஸ் எக்ஸாமே தமிழ்நாட்டுல கிடையாது அப்படின்ற ஒரு நிலைமையை கொண்டு வந்தது கலைஞர் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீட்டுங்கிற ஒரு எக்ஸாமை எப்படி கலைஞர் வந்து வரவேற்று கடிதம் எழுதியிருப்பாரு? இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் இல்ல. சும்மா நீங்க டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிற ஒரு ஆளாகவே இருந்தாலே போதும். அதுக்காக திராவிடத்தை திராவிடத்தினுடைய சித்தாந்தம் என்ன, திராவிட கொள்கைகள் என்ன, திராவிடத்தினுடைய வரலாறு என்ன அப்படின்னோ, அல்லது பெரியார் என்ன பேசியிருக்காரு, அல்லது அண்ணா என்ன பேசியிருக்காரு அப்படின்னோ, அல்லது திராவிடத்தினுடைய செயல்பாடுகள் அப்படின்னு படிச்சு தெரிஞ்சு வந்துகிட்ட ஒரு ஒருவராலதான் இந்த பாயிண்ட்டை வைக்க முடியும்னு கிடையாது. சும்மா சாதாரணமா டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிற ஒருத்தரே இந்த கேள்வியை ஈஸியா எடுத்து கேட்டுருவாங்க. அப்படிங்கும் பொழுது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுல ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடகவியலாளர் உட்கார்ந்திருக்காரு. இப்படியாப்பட்ட அப்பட்டமான ஒரு பொய் அவதூற ஒரு தமிழ்நாட்டினுடைய கட்சியினுடைய தலைவர் வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற பொழுது அப்ப எதிர்த்து கேள்வி கேட்கணும்ல, அப்ப கிடையாதுங்கன்னு கூட மறுக்கணும். அப்படி உங்கள்கிட்ட இருக்கு, ஒருவேளை எங்களுக்கு தெரியாம கலைஞர் எழுதிய கடிதம் உங்கள்கிட்ட இருக்குன்னாக்கா நீங்க பப்ளிஷ் பண்ணுங்க, கொடுங்க, நம்ம டிவிலேயே அதை நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னா கேட்டிருக்கணும். அங்க எந்த குறுக்கு கேள்வியும் அவங்க கேட்கவே இல்லை. ஒரு பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அது. அந்த உட்கார்ந்து கேள்வி கேட்கிற நபரும் ஒரு பெரிய ஒரு ஆளுமை அவரு. அப்ப எந்த கேள்வியுமே கேட்காம அந்த பொய் அவதூறை வந்து பரப்புறதுக்கு அந்த ஊடகவியலாளர்ல இருந்து அந்த ஊடகம் வரைக்கும் அதுக்கு துணை போறாங்களோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அதற்கப்புறம் தான் யூடியூப்ல அதை எதிர்த்து நம்ம பேசுறோம், அப்படி ஒண்ணும் இல்லை, கலைஞர் எழுதிய கடிதம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வரலாறுக்கு போய் பார்லிமெண்ட்ல அன்னைக்கு என்ன டிபேட் நடந்துச்சு, இந்த பாருங்க பத்திரிகை செய்தி, அன்னைக்கு பேசிய திமுக எம்பி என்ன பேசியிருக்காரு பாருங்க, அதுக்கு சபாநாயகர் என்ன பதில் சொல்லியிருக்காரு பாருங்க, அதுக்கு கலைஞர் என்ன பதில் கொடுத்திருக்காரு பாருங்க, எல்லாமே அன்னைக்கு ஆவணமாக வந்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் பீரியட்ல அந்த சபாநாயகர் வந்து அவங்க பார்லிமெண்ட்ரி அவை வந்து ஓகே தமிழ்நாட்டுக்கு விலக்கு, யார் யார் வேண்டாம் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு விலக்கு, வேணுங்கிறவங்க எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒண்ணு வருது. இப்படிங்கிறதுலாம் அதுக்கப்புறம் நாம எடுத்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் கலைஞர் நீட்டை நீட்டை வரவேற்று எழுதிய கடிதம் இருக்குன்னு சொன்னார்ல, அதை அதை காமிச்சிருக்கலாம்ல, அதை காமிச்சா ஒட்டுமொத்தமா நீட்டை வந்து திமுக எதிர்த்துட்டு இருக்கு அப்படிங்கிற பொழுது கலைஞர் பாருங்க வரவேற்று எழுதியிருக்காரு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமான பாயிண்ட் அது. அதை காமிச்சோம்னாக்க ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க பரப்புரை செய்து திமுக வந்து காலி பண்ணலாம்ல வர டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல. அப்ப இது வரைக்குமே அந்த லெட்டரை காமிக்கலையே. அப்ப நாம அது பொய்ன்னு தெரியும், அவதூறுன்னு தெரியும், வதந்தின்னு தெரியும். ஒருவேளை அந்த மீடியா வந்து அவர்களுக்கு சார்பாக இயங்கக்கூடிய ஒரு மீடியாவாக இருந்திருக்கலாம், அல்லது அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு இயங்கக்கூடிய மீடியாவாக இருந்திருக்கலாம், அல்லது அந்த சீமானுடைய முதலாளி நாக்பூர்ல இருக்காங்கல்ல அவர்களிடம் பணம் பெறும் மீடியாவாக இருந்திருக்கலாம். அப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்ன செய்தி வருதோ அதுதான் மக்கள் உண்மைன்னு நம்புவாங்க. அப்ப இன்றைய சூழல் என்னவாக இருக்குன்னாக்கா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் முழுக்க கோடி மீடியாவா மாறிடுச்சு. அதனால அதுல என்ன பொய் பேசுறாங்க, என்ன வதந்தி, என்ன அவதூறு பரப்புறாங்க அப்படிங்கிறத அதை வந்து ஃபேக்ட் செக் பண்ணி கிராஸ் செக் பண்ணி எது உண்மை எது பொய்ன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு கடமை யூடியூப் சேனல்ஸ் தான் இருக்கு. அப்ப நாம அவர் பேசுற ஒரு ஒரு பொய்யையும் நாம தான் வந்து உடைச்சு பேசிட்டு இருக்கோம். இந்த ஆளு இவ்வளவு ஒரு பொய் அவதூறு வதந்தியை பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் பேசுற ஒட்டுமொத்த பொய்யை நாம தான் போட்டு பொளந்தது. அப்ப இதே மாதிரி நாம இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஐபிஎஸ் ஆபீசருக்கே ஒரு கொலை மிரட்டல், ஆபாச பேச்சு, அவருடைய மனைவி, வீட்டுல உள்ள குழந்தைகளுக்கு வந்து கொலை மிரட்டல் விடுறது, ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கருவறுத்துருவேன் அப்படிங்கிற வரைக்கும் பேச முடியுது. ஈஸியா அந்த ஐபிஎஸ் ஆபீசர் வந்து அந்த பயத்துக்கு உள்ளாக்க முடியுது, ஒரு மனநிலையா அவரை வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாக்க முடியுது. அதனாலேயே வந்து ஒரு ட்விட்டரை விட்டு வெளியேற அளவுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து ஒரு பயத்தை அவர்கிட்ட கொடுக்க முடியுது. அப்படின்னா இப்ப என்னைய மாதிரி, உங்களை மாதிரி, மனோஜ் மாதிரி, அல்லது அரண்செய் மாதிரி, பேரணி மாதிரியான சேனல்ஸ் எல்லாம் இயங்கிட்டு இருக்கு பாத்தீங்களா. இப்ப இந்த சேனல்ஸுக்கு என்ன என்ன பாதுகாப்பு இருக்கு? ஒரு ஐபிஎஸ் ஆபீசரே எனக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது மாதிரிதான் ஒதுங்கி போறாரு. இவங்க என்ன கட்டுக்கடங்காத ஒரு ஆபாச அண்டாவா இருக்குது, ஒரு ஆபாச பாசறை வச்சு இயங்கிட்டு இருக்காங்க. எனக்கு நேரடியா முகத்துக்கு நேரா வந்து அடிக்கிறது அல்லது திட்டுறதுங்கிறது வேறு, அதை ஈஸியா நம்ம டேக்கிள் பண்ணிக்கலாம். பட் ஃபேக் ஐடியில இருந்துகிட்டு ட்விட்டர்ல கமெண்ட்ல வந்து இவங்க ஒரு ஃபேக் ஐடியை வச்சுக்கிட்டு முகம் தெரியாம ஆஹ் இப்படி ஒரு ஆபாசமான வார்த்தைகளை வீசிடுறது அப்படிங்கிறது இப்ப நாம கண்டுக்காம போகலாம். இப்ப நம்மள மாதிரி நம்ம வீட்லயும் கண்டுக்காம இருக்க மாட்டாங்களா? நாம என்ன பண்றோம், நம்ம வீடு போடுற வீடியோ பார்ப்பாங்க, கீழே போய் கமெண்ட்ஸை செக் பண்ணுவாங்க, ட்விட்டர்ல இருப்பாங்க, ட்விட்டர்ல போய் கமெண்ட்ஸை செக் பண்ணுவாங்க. நம்மள ஏதாவது கொடுத்து டேக் பண்ணி ஒண்ணு வருதுனாக்கா அது யார் மூலியமாவோ நம்மளுடைய வீட்டுல உள்ளவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி, இந்த பாரு உங்க வீட்டுல உள்ளவங்கள எப்படி கொலை மிரட்டல் வர்றாங்க பாரு, பாரு உங்களை பத்தி எப்படி ஆபாசமா சித்தரிச்சு போட்டிருக்காங்க பாரு, உங்க குழந்தைகளை எப்படி ஆபாசமா சித்தரிச்சு போட்டிருக்காங்க பாரு அப்படின்னு வீட்டுக்கு போகும் பொழுது வீட்டுல உள்ள பெண்கள் பாக்குறாங்க அல்லது வீட்டுல உள்ள பெரியவர்கள் பாக்குறாங்க அப்படின்னாக்கா அவங்க ஆட்டோமேட்டிக்கா பயத்துக்கு உள்ளாவாங்க. நமக்கு எதுக்குப்பா தேவையில்லாத வேலை, அவங்க ஏதோ பண்ணிக்கிறாங்க போய்க்கிறாங்க வந்துக்கிறாங்க, அதனால இதை இதெல்லாம் நம்ம தேவையில்லாத வேலைப்பா, நம்ம விட்டுட்டு நம்ம ஊருக்கே போயிடுவோம் அல்லது வேற வேற ஏதாவது வேலையை பார்ப்போம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அசமடக்க தான் பார்ப்பாங்க. ஸோ அப்ப ஐபிஎஸ் ஆபீசருக்கே அந்த நிலைமைனாக்கா சாதாரணமான ஒரு ஃபேமிலில இருந்து ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த நமக்கெல்லாம் என்ன பாதுகாப்பு இருக்கு? இப்ப அவருக்காவது ஒரு அதிகாரம் இருக்கு அவர் கையில, அவருடைய மனைவி கையிலும் ஒரு அதிகாரம் இருக்கு, ரெண்டு பேருமே SP. அப்படியாகப்பட்ட அவங்களுக்கே இன்னைக்கு வந்து இந்த நிலைமை ட்விட்டரை விட்டு வெளியேற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை அந்த ட்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குன்னா, இப்ப நம்மள மாதிரியான குடும்பத்துல இருந்து வந்தவங்க இருக்கோம்ல, இப்ப நம்மள மாதிரி நம்மளாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இப்ப நம்மளைய விட இன்னமும் இப்ப நம்மளாவது ஒரு சேனல் வச்சிருக்கோம், ஏதோ ஒண்ணு பேசுறோம், ஒரு சில ஆயிரம் பேர்கிட்ட அது செய்தி போய் சேருது. நம்மள ஒரு சில ஆயிரம் பேருக்கு வெளியில போனாக்கா தெரியும், எங்கேயோ ஒரு நாலு பேர் வருவாங்க பேசுவாங்க, எங்கேயோ அதிகாரத்துல இருக்கிறவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தா கூட நீங்க போடுற வீடியோ நல்லா போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு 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 தொடர்பு இருந்திருக்கலாம், அல்லது ஒரு ஒரு ஹாய் சொல்லியிருப்போம் அவங்க கிட்ட. இந்த எந்த தொடர்புகள் எதுவுமே அற்ற ஒரு பொதுமக்கள் இருப்பாங்கல்ல, இந்த நாம் தமிழர் கட்சி எதிர்க்கக்கூடிய பொதுமக்கள், ஏன்னா அவன் வந்து புள்ள குட்டியில படிக்க வைக்காதங்கிறான், ஆடு மேய்க்க அனுப்புங்கிறான், மாடு மேய்க்க அனுப்புங்கிறான், சரியான தற்கொலை முண்டாமா இருப்பான் போல இருக்கு அப்படிங்கிற அதே கருத்தை ஏற்றுக்கொள்கிற பொதுமக்கள் இருப்பாங்கல்ல. இப்ப அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு யோசிச்சு பாருங்க. இப்ப அவங்க வீட்டுக்கு அதே மாதிரி பேசக்கூடிய நினைக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் இருக்காங்கன்னாக்கா அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுல இதே நாம் தமிழர் கட்சியை சார்ந்த சிவராமன் ஒருத்தர் செத்து போனா பாருங்க, இந்த குழந்தைகள் எல்லாம் அபியூஸ் பண்ணிட்டு செத்து போனா பாருங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆபாச பொறுக்கி அந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்குன்னாக்கா அவன் என்ன பண்ணுவான், அவனுடைய செயல்பாடு என்னவாக இருக்கும்? இப்ப இவங்க ட்விட்டர்ல என்ன ஃபேக் எழுதுறாங்களோ அதைத்தான் வந்து ரியல் லைஃப்ல பண்ணிட்டு இருக்காங்க. ரியல் லைஃப்ல அந்த அந்த பச்சை குழந்தைய பண்ணதுக்கான என்ன என்ன அவனோட மனசுல என்ன இருந்திருக்கும்? அப்ப எவ்வளவு ஒரு வக்கர புத்தி அவனுக்குள்ள இருந்திருக்கும். இந்த வக்கர புத்தி எப்படி அவனுக்குள்ள போச்சு? இது எப்படி துளிர் விட்டு முளைச்சு வந்துச்சு? இது எப்படி மரமா ஆணுச்சு? இது எப்படி ஆழ்மரமா படர்ந்து விருந்துச்சு அவன் அவனுக்குள்ள? ஒரு குழந்தை மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான குழந்தைகளை அவன் அந்த மாதிரியான துன்புறுத்தலுக்கு ஆளாகியிருக்கான் அப்படின்னு செய்திகள் வருது, கம்ப்ளைண்ட்ஸும் நிறைய போயிருக்கு. இப்ப அப்படி இருக்கும் பொழுது இப்ப இந்த சிவராமன் இருக்கான் பாத்தீங்களா, இந்த சிவராமன் என்கிற இந்த அயோக்கிய ஆபாச பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, இவன் சிவராமன் என்கிற அந்த ட்விட்டர் ஐடியில மட்டும் இயங்கி இருக்க மாட்டான்.
ம், ம்.
இவன் இவன்கிட்ட ஒரு நாலஞ்சு ஃபேக் ஐடி இருந்திருக்கும். இப்ப இந்த திட்டிருக்காங்கல்ல, அந்த ஃபேக் ஐடியில பூரா நம்ம எடுத்து ட்வீட் எல்லாம் போடுறோம்ல, இந்த ட்விட்டர்களுடைய ஐடியில ஏதோ ஒரு ரெண்டு ஐடி அவனா கூட இருக்கலாம். குழந்தைகளை பத்தி ஆபாசமா அருண்குமார் வருண்குமாரோடைய குழந்தைகளை பத்தி ரொம்ப ஆபாசமா பேசுங்க, அது சிவராமனா கூட இருக்கலாம். இப்ப இப்படிதான் இயங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வெளியில தெரிஞ்சதுனால நம்ம சிவராமனை பத்தி பேசிட்டு இருக்கோம். வெளியில தெரியாத எத்தனையோ சிவராமன்கள், எத்தனையோ சீமான்கள், எத்தனையோ சாட்டை துரைமுருகன்கள், எத்தனையோ இடும்பாவனம் கார்த்திகள் இருக்கலாம். இப்ப இந்த இவர் கொடுத்திருக்கிற ஒரு ஐம்பத்தி ஒன்னோ ஐம்பத்தி ஏழோ ஃபேக் ஐடி வந்து அவரு கொடுத்திருக்காரு. இவங்கெல்லாம் ரொம்ப ஆபாசமா ரொம்ப இதா பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க லிஸ்ட் எடுத்து வச்சு அதை அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமா.
இந்த லிஸ்ட்ல ஏதோ ரெண்டோ அல்லது மூணோ வந்து சாட்டை துரைமுருகனோட ஃபேக் ஐடி கூட இருக்கலாம், மேபி, எனக்கு தெரியல, அவங்க எடுத்து போட்டாதான் தெரியும். அல்லது இடும்பாவனம் கார்த்திகை கூட இருக்கலாம். சீமான கூட ரெண்டு ஃபேக் ஐடி வச்சு மேட்டர் பண்ணிருக்கலாம். ஏன் இருக்கக்கூடாது?
ஆனா அவர் சொல்றாரு
வெளியில தெரிஞ்சாலும் தெரிய போகுது.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, ஃபேக் ஐடி வச்சு என்னையும் திட்டுறாங்க, என்னைய என் பேரை வச்சு திமுக திமுகவையோ வருணையோ வந்து திட்டுறாங்க, என் பேரை ஏன் என்னையதான் ஃபேக் ஐடி வச்சு திட்டுறாங்கன்றத சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வருண்குமார் ஆதரவாளர்கள் எங்களை கடுமையா திட்டுறாங்கன்றாரு. அவர் எதுவும் ரசிகர் மன்றம் வச்சுக்காரான்னு தெரியலையே, அவருக்கும் ஆதரவாளர் நிறைய இருப்பாங்க உங்களுக்கு அப்படின்னா.
இல்ல, அவரு ஒரு போலீஸ் ஆபீசருங்க, ஒரு நேர்மையான போலீஸ் ஆபீசர், அவ்வளவுதான். அதனால வந்து இவருக்கு ஆதரவாக செயல்படுகிற எல்லாரையும் வந்து இவர் தூக்கி பிடிச்சி பேசிட்டு இருப்பாப்புல seeman. இப்ப இடையில கூட ஒரு ஆடியோ வந்திருக்கு, நீங்க பாத்திருப்பீங்க. அவருக்கு ஆதரவாக அல்லது அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு போலீஸ் ஆபீசருக்கு வந்து இடமாற்றம் பிளஸ் வந்து ப்ரமோஷனுக்கு ஒரு இடத்துல ஒரு லாபி கிட்ட பேசிட்டு இருப்பாரு, கேட்டு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த போலீஸ் ஆபீசருக்கு இடமாற்றமோ அல்லது ஒரு ப்ரமோஷனோ வேணும்னாக்கா அது சீனியாரிட்டி படி அவங்களுக்கு கிடைச்சிட போது, அல்லது அரசாங்கத்தினுடைய நடைமுறை என்னவோ அதன்படி அவங்க பெற்றுக்க போறாங்க. நீ எதுக்கு உள்ள போற? ஒரு அரசாங்கம், இந்த அரசாங்கத்தினுடைய தலைவர் வந்து நீங்க முதலமைச்சர், அந்த முதலமைச்சருக்கு கீழே தான் அந்த காவல்துறைங்கிற டிபார்ட்மெண்ட்டே ஒட்டுமொத்தமா இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த காவல்துறையில உள்ள ஒரு முக்கிய அதிகாரி எப்படி வாங்கிட்ட வந்து ப்ரமோஷனுக்கும் போஸ்டிங்க்கும் வாங்கிட்ட வந்து எப்படி கேட்டுட்டு இருக்காங்க? அப்ப உன்னுடைய லாபி என்னவா இருக்கீங்க? நீ எதுக்கு அவங்களுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுக்க போற? காவல்துறைங்கிறது முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டு கீழே வர்றது. அது எப்படியா இருந்தாலும் உனக்கு எதிராக தான் செயல்பட போகுது. ஏன்னாக்கா நீ பேசுற அரசியலுங்கிறது அவங்க பேசுற அரசியலுக்கு டெட் ஆப்போசிட் ஆனது. அதை மட்டும் இல்லாம ஊரு உள்ள எப்படியாவது ஒரு சாதிய கலவரத்தை உண்டு பண்ணிடணும் அப்படிங்கிற நோக்கத்திலேயே தான் நீ பேசிக்கிட்டு இருக்க. வருண்குமார் அவர்களை பேசும் பொழுதும் வருண்குமாருடைய சாதியை குறித்து நீ பேசுற. அவருக்கு பிறப்பிலேயே அந்த புத்தி இருக்கு அப்படிங்கிற, பிறப்பிலேயேனாக்கா பை பர்த்னாக்கா அது சாதி ரீதியாவே அவருக்கு இந்த புத்தி உண்டு அப்படிங்கிற, அப்படின்னாக்கா அது அவரை மட்டும் சொல்லுகிற வார்த்தை அல்ல. அந்த சாதியில் பிறந்த ஒட்டுமொத்த எல்லாருக்கும் பை பர்த்னாலே அந்த சாதியில் பிறந்த ஒட்டுமொத்த எல்லாருக்குமே அந்த அந்த புத்தி, அதாவது சாதி புத்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அப்போ ஒரு சாதிய கலவரத்தை எப்படியாவது இங்க தூண்டிடணும் அப்படிங்கிற நோக்கில செயல்பட்டு இருக்க. இப்ப அப்படி இருக்கும் பொழுது டிபார்ட்மெண்ட்லயே உனக்கே அந்த அளவுக்கு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு அப்படின்னா, அப்ப நல்லா செயல்படுகிற ஒரு போலீஸ் ஆபீசர் அப்படின்னாக்கா அவரை தெரிஞ்ச நாலு பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. இவரு தான் கம்ப்ளைண்ட் எடுக்கிறாரு, ஒழுங்கா ஒரு செயல்பாடா இருக்காப்புல. எனக்கு ஆஹ் இந்த சிவராமன் மட்டும் இல்ல, அந்த ரெண்டு பேரும் கைது பண்ணாங்க, கண்ணன் திருப்பதின்னு ரெண்டு பேரும் கைது பண்ணாங்க. அவங்க போட்ட ட்வீட்ஸ் நீங்க பாத்திருப்பீங்க. ஃபேக் ஐடியில இருந்து யாரோ போட்ட ட்வீட்ஸ் அப்படின்னாக்கா அந்த கண்ணனையும் திருப்பதியும் கைது பண்ணிருக்காங்களே. இவங்க ரெண்டு பேரும் அவருடைய கட்சியில பொறுப்புல இருக்காங்க. ஒருத்தன் ஒன்றிய செயலாளர், இன்னொருத்தன் ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஆபாச அண்டாவா ஆபாச பொறுக்கியா அவ்வளவு ஆபாசமா கீழ்த்தரமா குழந்தைகளை பத்தி பெண்களை பத்தி அவங்க வீட்டுல உள்ள பெண்களை பத்தி அப்படியே ட்வீட் போட்டிருக்கானுங்க. நீ என்ன சொல்லணும்னா அந்த ஐடி இந்த கண்ணன் திருப்பதியோட ஐடி அல்ல அப்படின்னு சொன்னாக்கா அது டிபேட், அது விவாதம், அது சூப்பர் பாயிண்ட். இல்ல இவங்க காமிக்கிற ஐடியை வந்து இயக்குனது கண்ணனும் திருப்பதியும் அல்ல, வேற யாரோ இயக்கியிருக்காங்க, இவங்க சும்மா எங்க ஆளுங்க பிடிச்சி கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்கன்னாக்கா அதுதான் பாயிண்ட். இதுல பேச வேண்டிய பாயிண்ட் அதுதான். நீ அதை தான் பேசியிருக்கணும். அந்த பாயிண்ட்ல பேசவே இல்லையே. நீ மாறா என்ன சொல்றனாக்கா என்ன என்னைய பத்தி தான் திட்டுறாங்க அப்படின்ற, இவன் திட்டினாலா இல்லையாங்கிறதா இங்க கேள்வி. கண்ணன் திருப்பதி வருண் ஐபிஎஸ் அவங்களுடைய மனைவி வந்திதா ஐபிஎஸ் பத்தி அவங்கள பத்தி கீழே ஆபாசமா தரக்குறைவா மார்பிங் பண்ணி அவங்களுடைய குழந்தைகளை பத்தி ஆபாசமா பேசி குடும்பத்தோட கருவறுத்துருவோம் அப்படிங்கிற வரைக்கும் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி பேசினது இந்த திருப்பதியும் இவனும் கண்ணனும் பேசினாங்களா இல்லையா அப்படிங்கிறது அங்க பாயிண்ட். அப்ப அதை நீ பேசவே மாட்டேங்கிற. அவங்க பேசலன்னு சொல்லிருக்கலாம், அது அவர்கள் பேசவில்லை வேற யாரோ பேசியிருக்காங்க அப்படின்னாக்கா அது பாயிண்ட். அல்லது அந்த ஐடி அவர்களுடையது அல்ல, வேற யாருடைய ஐடியோ பொய்யாக சொல்லி சித்தரித்து கை கைது பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா இதுல பேச வேண்டிய ரெண்டே ரெண்டு பாயிண்ட் உள்ளதான் இருக்கு. அந்த பாயிண்டே கிடையாது. இந்த ரெண்டு பாயிண்ட்டை தவிர பாக்கி எல்லாத்தையும் பேசுறாப்புல அவரு. என்னைய பத்தி தான் பேசுறாங்க, என்னைய பத்தி தான் ஆபாசமா போடுறாங்க, அப்படி அந்த அவங்க அந்த பாக்கெட் ஃபுல்லா எங்களுடைய கட்சியில இருந்து நிர்வகிக்கக்கூடிய பாக்கெட்டிஸ் அல்ல அப்படின்னு சொல்றாப்புல.
எப்படி பேசுறாங்க?
ஒருத்தவன் செல்வகாந்தன் ஒருத்தவன், செல்வகாந்தன் நினைக்கிறேன், அன்னைக்கு கூட அன்னைக்கு கூட அவர் SP வந்து ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த செல்வகாந்தன்கிறவன் வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கிறான், அவன் கனடால இருக்கான், அவன் கனடால இருக்கான். அவருடைய ஒய்ஃபு வந்து ஏதோ ஒரு பேரு, செல்வப்பிரியாவோ சம்திங் ஏதோ ஒரு பேரு, அவங்க வந்து இலங்கை. சோ அவங்களதான் அவன் கல்யாணம் பண்ணிருக்கான் செல்வ இந்த செல்வகாந்தன் அப்படிங்கிற நபர். இவன் என்ன பண்ணிருக்கான், இவங்க ரெண்டு பேருக்குமே ஃபேக்கான பாஸ்போர்ட் தயாரிச்சு இங்க இருந்து கனடாவுக்கு போயிருக்காங்க. முதல்ல ஃபேக்கான பாஸ்போர்ட் தயாரிச்சு இங்க இருந்து போனதே வந்து சட்டப்படி குற்றம் அது. ரெண்டாவது, வேறொரு நாட்டுல போய் நீ உட்காந்துக்கிட்டு இங்க உள்ள வருண் ஐபிஎஸ் அவர்களை பத்தி ரொம்ப ஆபாசமா மார்பிங் பண்ணி, ரொம்ப ஆபாசமா மார்பிங் பண்றது, ரொம்ப ஆபாசமா மார்பிங் பண்ணி, அதாவது உடலுடைய அங்கங்கள் தெரியுற மாதிரி அந்த மார்பிங் பண்றாப்புல. அது அவங்க குடும்பத்தினரையும் அதே மாதிரி பண்றாரு, வருண் ஐபிஎஸ்ஸையும் அதே மாதிரி சித்தரிச்சு. எனக்கா இதை பேசுறதுக்கே நமக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரை இப்படி சித்தரிச்சிருக்காங்க பேசுறதே நமக்கு அவங்கள அவங்கள வந்து ரொம்ப டீக்ரேட் பண்றது மாதிரி நமக்கு தோணுது. இதை நம்ம சொல்லாம ஆபாசமா பேசியிருக்காங்க ஆபாசமா பேசியிருக்காங்கன்னு போகும்பொழுது மக்களுக்கு வந்து என்ன ஆபாசமா பேசியிருக்காங்கன்னு புரியல அவங்களுக்கு. ஆபாசமானா போற போக்குல ஏதோ பூனா சொன்னான்னு பேசியிருக்கான் போல அவ்வளவுதானே அப்படின்னு கடந்து போறாங்க. அப்படி இல்ல, அவங்கள பத்தி அவங்களுடைய உடல் உறுப்புகள் தெரியுற மாதிரியான வரைபடங்கள் மார்பிங்னா அதுதான். அப்படியே மார்பிங் பண்ணி பேசுறது. வேற ஏதோ ஒரு இதே மாதிரி ஒரு ஒரு அரைகுறை ஆடையாக இருக்கிறதுல வந்து இவங்களுடைய தலையை தூக்கி பிக்ஸ் பண்ணி வச்சு போடுறது, இந்த மாதிரி ரொம்ப ஆபாசமா அதை அதை பகிரக்கூட முடியாது. இதுதான் இந்த ஆபாசம் தான் அவன் பேசுனது, இந்த ஆபாசம் தான் அவன் வரைஞ்சு போட்டதுன்னு நம்ம பகிரக்கூட முடியாத அளவுல அந்த போட்டோஸ், அந்த மார்க்கிங்ஸ் இருக்கு, அந்த டெக்ஸ்ட் இருக்கு. இப்படியாப்பட்ட வேலையை செல்வகாந்தன் அப்படிங்கிறவனா அவருடைய மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த வேலையை பார்த்திருக்காங்க. ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சி தான் இருக்காங்க அவங்க. அப்ப கனடால இருந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க அவங்க.
இப்ப என்னன்னாக்கா இதை சேஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்டரை செல்வகாந்தனை வச்சு சேஸ் பண்ணும்போது ரெண்டு பேரும் போலி பாஸ்போர்ட் தயாரிச்சு அங்கேருந்து போயிருக்காங்கன்ற மேட்டரை எடுத்துட்டாங்க. ரெண்டாவது எங்க இருக்கான் அவன், எங்க வேலை பார்க்கறான், அவங்க ரெண்டு பேரும் எல்லா மேட்டரும் எடுத்துட்டாங்க. எடுத்து இதை பைண்ட் பண்ணி கனடா நாட்டுக்கும் இவங்க வந்து அனுப்பிச்சு அபிஷியலா அனுப்பிச்சிட்டாங்க. கூடிய விரைவில் அங்கேருந்து கனடா நாட்டுல இருந்து குடியுரிமை பறிக்கப்பட்டு அவங்க துரத்தப்பட போறாங்க. இருக்கிற வேலையை புடுங்கிட்டு அங்கேருந்து துரத்தப்பட போறாங்க. அதுக்கான வேலைகள் எல்லாம் பார்த்துட்டாங்க. விரைவில் அவர் அங்கேருந்து இங்க வந்து இறங்கும் பொழுது இங்க உள்ள கேஸை வச்சு லுக் அவுட் நோட்டீஸ்ல அவங்கள கைது பண்ண போறாங்க. விரைவில் அது நடக்க போகுது. அதனால எங்கேயோ ஒரு நாட்டுல நம்ம இருக்கோம், இந்தியாவுல இல்ல, நம்ம கனடால இருக்கோம், லண்டன்ல இருக்கோம், யூஎஸ்ல இருக்கோம், சுவிஸ்ல இருக்கோம், நார்வேல இருக்கோம். நம்ம ஜாலியா உட்காந்துட்டு இங்க இதெல்லாம் இங்க உட்காந்துட்டு ஒரு ஃபேக்கெட்ல உட்காந்து ட்வீட் பண்ணோம்னாக்கா நம்மளை ஒண்ணும் பிடிக்க முடியாது அப்படிங்கிற நினைப்போட யாராவது இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சரியான பாடம் இந்த செல்வகாந்தனுக்கு புகட்ட போற பாடம். அது விரைவில் நடக்க போகுது.
இறுதியா மானநஷ்ட வழக்கு தொடங்கி போட்டிருக்காரு, இப்ப அது உறுதியாயிடுச்சு. அப்படி என்றால் இதன் தொடர்ச்சியாக சீமானை கைது செய்வதற்கான வாய்ப்பு சூழல் இருக்கா? அவ்வளவு ஈஸியா வந்து ஒரு மூன்றாவது பெரிய பண்ண முடியுமா?
இல்ல கண்டிப்பா அவரு, ஆமா அவர் வந்து ஆமா எனக்கு இல்லைங்க, பெரிய கட்சி சின்ன கட்சினா இல்ல, சட்டத்துக்கு முன்னாடி எல்லோரும் சமம், அவ்வளவுதான். பெரிய கட்சி எது எது பெரிய கட்சின்னு இருக்கு? நீங்க அந்த கட்சியை பெரிய கட்சின்றீங்களா?
இல்ல இல்ல ஒரு சட்ட ஒழுங்கு இருக்குல்ல, சட்ட ஒழுங்கு இருக்குல்ல.
சட்டம் ஒழுங்கு இருக்கு, சட்டம் ஒழுங்கு இருக்கு. கலைஞரை கைது பண்ணும் பொழுது அதே சட்டம் ஒழுங்கு இருக்குதானே செஞ்சுச்சு. ராமதாஸ் அவர்களை கைது செஞ்சு உள்ளே வைக்கும் பொழுதும் அதே சட்டம் ஒழுங்கு இருந்துச்சு இல்ல.
நிச்சயம்.
ஏன் திருச்சி பெரியவாவை கைது பண்ணி உள்ள வைக்கும் பொழுதும் அதே சட்டம் ஒழுங்கு இருந்துச்சு இல்ல. வைகோவை கைது பண்ணி உள்ள வைக்கும் பொழுதும் அதே சட்டம் ஒழுங்கு இருந்துச்சு இல்ல. வேல்முருகன் அவருடைய வீட்டு வாசல்ல அவருடைய காவல் வைக்கும் பொழுது அங்கு சட்டம் ஒழுங்கு இருந்துச்சு இல்ல. ஆராசா அவர்களை கைது பண்ணும் பொழுது சட்டம் ஒழுங்கு இருந்துச்சு இல்ல. கனிமொழி அவர்களை கைது பண்ணும் பொழுது சட்டம் ஒழுங்கு இருந்துச்சு இல்ல. இப்படி சிறையை பார்க்காத தலைவர்கள் அல்ல, இந்த வழக்கை சந்திக்காத தலைவர்களும் இங்க கிடையாது. யாரும் வந்து நான் வழக்கு சந்திக்காத தலைவர் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாருமே இங்க சந்திச்சிருக்காங்க. அதனால சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குன்னு ஒரு பயமுறுத்தல் தான். சரி, அப்படி அவர் கைது பண்ணா சட்டம் ஒழுங்கு சீர்குலையும்னாக்கா அப்ப அவர் கட்சியை என்னவாக வச்சிருக்காரு? ஏன் கலைஞரை கைது பண்ணும் பொழுது சட்டம் ஒழுங்கு சரியாதானே இங்க இருந்துச்சு? அப்ப அதே மாதிரிதான் இங்கேயும். அப்ப சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் சீமானை கைது செய்தால் அப்படின்னா seeman என்னவாக அந்த கட்சி உருவாக்கி வச்சிருக்காரு? ஒரு வன்முறை கும்பலா, ரவுடி கும்பலா? நீ ரவுடி அணி பொறுக்கியா? இல்ல கேக்குறேன், ரவுடி பொறுக்கியா நீ? இல்ல காசு கொலை பண்ற கூலிப்படையா நீ? அப்ப இங்க உனக்கு யாரெல்லாம் உன் மேல கேஸ் போடுறாங்களோ அல்லது உனக்கு யாரெல்லாம் உன்னை எதிர்த்து நிக்கிறாங்களோ அவனை கூலிப்படையை விட்டு கொலை பண்ண வைப்பியா நீ? இல்ல கேக்குறேன், இந்த மிரட்டுறியா? சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் சட்டம் ஒழுங்கு சீர்குலையும்னா கவலைப்பட்ட கலைஞரே தூக்கி உள்ள வைக்கும் பொழுது இங்க சட்டம் ஒழுங்கு எந்த சீர்குலையும் ஏற்படல. மக்கள் தெளிவா இருக்கு, நாகரிகமா தான் இருக்காங்க மக்கள். அந்த கட்சியில உள்ளவன் அநாகரிகமா இருக்கான், அவன் காட்டு மிராண்டியா இருக்கான். அப்படி ஏதாவது பண்ணானாக்கா இவரு முதல்வர் சொல்றது மாதிரி இரும்பு கரம் கொண்டு அங்கதான் நடக்கணும். அவங்க நீ டெக்ஸ்ட்ல போயிட்டு அவங்க வீட்டு குழந்தைகள் அந்த மாதிரி பண்ணிடுவா, இந்த மாதிரி பண்ணி எழுதுற இல்ல, அதுவே அபியூஸ் தான், அதுக்கு சமம் தான் இது. அப்ப அது பண்ணாக்கா சிவராமனை தூக்கிட்டு போய் அவரு தடுக்கி விழுறாருல, அதே மாதிரி ட்விட்டர்ல போடுறான்ல அவனுமே தடுக்கி விழ வைக்கணும். அப்பதான் இங்க உள்ள பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பா உணர்வாங்க. உத்தரப்பிரதேசத்துல ஒரு பெண்ணு எனக்கு உத்தரப்பிரதேசத்துல பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தமிழ்நாட்டுல உள்ள இங்க சென்னை ஹைகோர்ட்டுக்கு வராங்க. எனக்கு உத்தரப்பிரதேசத்துல பாதுகாப்பு இல்லை, எனக்கு பாதுகாப்பு வந்து தமிழ்நாட்டுலதான் இந்தியாவுல இருக்கு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வர்றதுக்கான காரணம் இங்க நடத்தப்படுற இந்த திராவிட மாடல் ஆட்சி. இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு இந்தியா முழுக்க நம்புறாங்க, வர்றாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீ ட்விட்டர்ல ஈஸியா ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு ஒரு முப்பது நாற்பது ஐடியா வச்சுக்கிட்டு நீ என்ன வேணாலும் ஆபாசமா பேசுவ. அதுவும் ஒரு ஐபிஎஸ் ஆபீசரு அவரே அரண்டு அடிச்சுட்டு எக்ஸா வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஓடுறாங்கிற அளவுக்கு உன்னுடைய ஆபாச பொறுக்கித்தனம் இருக்குன்னாக்கா இதை விட இந்த அரசுக்கு வேற அசிங்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம பெண்களுக்கு இங்க என்ன பாதுகாப்பு இருக்கு? அப்ப இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது இங்கதான் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். அப்படி இல்லைனாக்கா இது மிகப்பெரிய வன்முறையில போய் முடிக்கிற வேலையை தான் இந்த கட்சியில உள்ளவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதனால இந்த ஆபாச கோரிக்கைகளை சட்டப்படி நடவடிக்கை என்னவோ அதை எடுத்து உடனடியாக தமிழ்நாட்டு பெண்களை இந்த அரசு பாதுகாக்கணும், இந்த காவல்துறை பாதுகாக்கணும்.
ஓகே, நீங்க அந்த ஆபாசம் பதிவிடுகளை ஆஹ் உடனே நடவடிக்கை எடுப்பான்னு சொல்றீங்க. அப்ப இதை தூண்டி விட்டவர் seeman தாங்கிறத ஒரு கேஸ் கொடுத்துருக்காங்க, மாநாடு சொல்ல போட்டிருக்காரு இல்லையா? அப்ப seeman கைது செய்ய வாய்ப்பு வாய்ப்பு இருக்கா? எப்படி அதை எடுத்துக்கிறது?
இல்ல தேவை ஏற்படுன்னு அவரை கைது செய்வாங்க. அவரு என்ன பெரிய ஒரு அப்பா டக்கர், அவரு அண்ணன் என்ன பெரிய நொண்ணனான்னு கேக்குறேன். அவருதான் தூண்டி விட்டு செஞ்சாருன்னு ரெண்டு பேரும் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. உன் கட்சியில உள்ள ரெண்டு பேரும் தான் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் தூண்டி விட்டு இதை செய்ய சொல்றாங்க அப்படின்னு. அப்ப விசாரணையில அந்த சாட்சியங்கள்லாம் கிடைச்சிச்சுனாக்கா நொண்ணனை தூக்கி உள்ள வைக்க வேண்டியதுதான். சட்டத்தின் முன்னாடி எல்லோரும் சமம். நீ என்ன பெரிய துபாக்கூர், நீ என்ன பெரிய அப்பா டக்கர, நீ தூக்கி வச்சு விசாரணை பண்ண வேண்டியதுதான், அவ்வளவுதான். தேவை ஏற்படுன்னு காவல்துறை அந்த வேலையை செய்வாங்க, சட்டம் தன் கடமையை செய்யும்.
ஓகே ஓகே இது ஒரு என்ன சொல்றது, ஆன்லைன் வந்த பிறகு இணையதளங்களை பெருகிய பிறகு நல்லதும் கெட்டதுமாக கலவையாக இருந்தாலும் இந்த ஆபாச சொற்கள் என்பதை யாராலும் ஒருபோதும் ஏற்க முடியாது. அது ஒரு தலைமை காவல்துறை அதிகாரிகளுக்கே எது என்றால் சாமானிய மக்கள் என்ற கேள்வி யதார்த்தமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உங்களின் கூர்மையான விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேர ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.